வணக்கம் ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து ஒரு 3-0 அடிபட்டிருக்காங்க இந்தியா. அது ஒரு ஹிஸ்டாரிக் வின் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா நியூசிலாண்டுக்கு. விசிட்டர்ஸ் வந்து இந்தியாவில் எவ்வளோ பேர் விசிட்டர்ஸ் வராங்க. எவ்ரி இயர் வந்து நம்ம இந்தியன் போர்டு அட்லீஸ்ட் 2 விசிட்டரை ஹோஸ்ட் பண்ணுறோம். எனக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்து அட்லீஸ்ட் 30-40 வருஷமாக யாருமே இந்த மாதிரி ஒரு இந்தியாவை ஒரு ஒயிட் வாஷ்ன்ற மாதிரி பண்ணி சரித்திரமே இல்லை. அது முக்கியமான விஷயம். 88ல் கூட நியூசிலாந்து ஒரு மேட்ச் தான் வின் பண்ணாங்க. 3 மேட்ச் சீரீஸில் 2-1 நம்ம வின் பண்ணோம். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா 3-0ன்ற மாதிரி அடிச்சிட்டாங்க. ஸோ அது நியூசிலாண்டோட ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளையிங் அண்டர் the radar அப்படின்னு சொல்லுவான். அவன் ஸ்பாட்லைட்டில் இருக்க மாதிரியே தெரியாது, ஆனால் பெரிய டோர்னமெண்ட்டில் அட்டகாசமாக ஆடி ஒரு பஞ்ச் ஆஃப் கலெக்டிவ் இண்டிவிஜுவல்ஸு அந்த ஸ்கில் செட்ஸை எக்ஸிபிட் பண்ணி அற்புதமாக பஞ்சிங் அபவ் the வெயிட்டுன்னுவான். அது மாதிரி அவங்களுக்கு என்ன சரக்கு இருக்கோ அதையும் தாண்டி அவன் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை எக்ஸீட் பண்ணி நல்லா ஒரு டீமாக விளையாடுவான். ஒரு பெரிய ஸ்டார் அது இதுன்னு கிடையாது நியூசிலாண்டில். எப்பவுமே வேர்ல்ட் பீட்டர்ஸ் இருப்பாங்க. இப்போ கூட கேன் வில்லியம்சன் வரல. அதுக்கும் அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் இப்போ தான் போய் அடிபட்டாங்க. ஐடென்டிக்கல் கண்டிஷன்ஸு, இதே மாதிரி ஹியூமிடிட்டி, வெயில், பிச்சர்ஸ் டேர்ன் ஆகும். ஸ்ரீலங்காவோட ஸ்பின்னுக்கு ஒரு மாதிரி கொட்டிக்கினாங்கன்னு சொல்லலாம் லோக்கல் பாஷையில் சொல்லணும்னா. அதுக்கும் அப்பாற்பட்டு அதெல்லாம் உதறி விட்டு அதுலேருந்து பாடத்தை கற்றுண்டு, அடிபட்டாலும் அதில் பாடத்தை கற்றுண்டு இந்தியாவை வந்து அடிச்சிட்டாங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய ஷாக்கு இந்தியன் ஆடியன்சஸ்க்கு, பிளேயர்ஸ்க்கு. அதுக்கும் அப்பாற்பட்டு பாம்பு போட்ட மாதிரி ஒரு மாதிரி மயான அமைதி ஆயிடுச்சு. ஏன்னா என்ன நடக்கிறதுன்னு ரியலைஸ் பண்ணுறதுக்குள்ளே இந்த அடி வாங்கிட்டாங்க. முக்கியமாக அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஹோஸ்ட் பண்ணது பங்களாதேஷை. 2 மேட்ச் ஆடணும். ஒரு மேட்ச்சில் கான்பூரில் 3 நாள் மழை வந்ததுக்கப்புறம் கூட இந்தியா T20 ஃபார்மேட்டில் ஆடி அட்டகாசமாக வெளுத்து வாங்கி மழையில் எவ்வளோ டைம் போனால் கூட அதுக்கும் அப்பாற்பட்டு அட்டகாசமாக ஆடி வின் பண்ணதுனால ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். ஆனால் உண்மையாக சொல்லணும்னா இந்தியாவோட குவாலிட்டியை பங்களாதேஷ் டெஸ்ட்டே பண்ணல. சென்னையிலையும் அட்டகாசமாக அஸ்வின் ஜடேஜா ஆடினதை பார்த்தோம். அவங்களும் அடிச்சு சாச்சாங்க சென்னையில் பங்களாதேஷை. ஸோ என்னன்னா பங்களாதேஷ் இந்தியாவோட மைட்டை வந்து டெஸ்ட்டே பண்ணல. அதனால ஒரு கடுகத்தன ஒரு இருமாப்பு, ஒரு காம்ப்ளசன்சின்னு சொல்லலாம். எல்லாம் க்ரீப்பின் ஆயிருக்குது. போதாத்துக்கு நிறைய பிளேயர்ஸு ஒரு மாதிரி துரு பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஐபிஎல்க்கு அப்புறம் வேர்ல்டு T20 ஆடினாங்க, சாம்பியன்ஸு எல்லாம் நம்ம செலிப்ரேட் பண்ணோம். இந்தியா ஃபுல்லும் 4-5 மாதம் முன்னாடி அட்டகாசமான செலிப்ரேஷன் நேஷன் வைடு. அதுக்கும் அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா லாங் ஃபார்மேட்டில் ரிஷப் பந்த்து 1-2 பிளேயர் தான் ஆடினாங்க. ஜடேஜா புல் அவுட் பண்ணிட்டாரு, அஸ்வின் ஆடல, கோலி ஆடல, அதே மாதிரி ரோஹித் சர்மா ஆடல. ஸோ அவங்களுக்குலாம் அந்த அளவுக்கு மோட்டிவேஷன் இல்லை. ஏன்னா இன்டர்நேஷ்னல் சர்க்கியூட்டில் 10-12 வருஷமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அதில் லோக்கல் டொமஸ்டிக் ஆடுறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுது, மோட்டிவேஷன் இல்லை. மேபி பாடியை ப்ரிசர்வ் பண்ணும், கன்சர்வ் பண்ணும், டயர்ட்னஸ் வந்துடும், இன்ஜுரி வந்துரும்ன்ற பயத்தில் கூட இருக்கலாமா இருக்கும். பட் அவங்க மாதிரி பெரிய பிளேயர்ஸ் ஜென்ரலாக என்னென்னா மேட்சின் போட்டின்னு வந்தால் சிங்கோன்ற மாதிரி உள்ள அந்த ஒயிட் லைன் ஃபீவர்னுவான். வெள்ளை லைன் தாண்டி போனோடனே மைண்டை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு அந்த ப்ராசஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வருஷக்கணக்காக நல்லா ஆடி இருக்கான் இல்லையா, பெரிய வேர்ல்ட் பீட்ரா. ஸோ அதுலேருந்து லெசன்ஸை எடுத்துட்டு அதை ரீக்ரியேட் பண்ணுவான், ஒரு செட் ப்ராசஸில் பண்ணுவான். ஸோ அந்த நம்பிக்கை அவனுக்கு இருக்கும், அதுக்கும் ஒரு மரியாதை இருக்குது அந்த மாதிரி அப்ரோச்சுக்கும். பட் என்னன்னா அவங்க வந்து ஆப்பனண்ட்டு இந்த வாட்டி நியூசிலாண்டாக போயிட்டான். நியூசிலாந்து அட்டகாசமான பெங்களூரில் அந்த முதல் விக்ட்ரியை எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கு காரணம் ரோஹித் சர்மான்னு அவரே அட்மிட் பண்ணிட்டார். டாஸை வின் பண்ணிட்டு மழையில் கிரேயாக இருக்குது ஸ்கை, வானம் ஹெல்ப் பண்ணும், இங்கிலீஷ் கண்டிஷன்ஸு, போலிங் போட்டிருக்கலாம், அதை விட்டு பேட்டிங் ஆடுறேன்னு சொல்லிட்டு சரி நம்ம இது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கலாம்னு என்ன நினச்சாரோ என்னன்னு தெரில. போதாதுக்கு நான் சொன்ன மாதிரி துரு வேறு பிடிச்சிருக்குது, நிறைய பேர் நல்லாவும் ஆடல. பங்களாதேஷோட லோயர் ஆர்டர் நல்லா ஆடி அஸ்வின், ஜடேஜா, கில்லு, அஃப்கோர்ஸ் பந்த், 4-5 பேர் தவிர மற்றவங்களாம் பெருசாக குதூகலம் இல்லை அவருக்கு. ரோஹித்துக்கு இவருக்கு விராத்துக்கெலாம் இல்லை குதூகலம். அதுக்கும் அப்பாற்பட்டு டாஸ் வின் பண்ணி பேட் பண்ணி 46 ரன்னு ஆல் அவுட். அது எங்களுக்கு நிறைய பேர் நேயர்களுக்கு மெல்பர்னில் முன்னாடி நம்ம அடிலைட்டில் அந்த 2020 மெல்பர்னில் வின் பண்ணோம். அது முன்னாடி அடிலைட்டில் 36க்கு அடிப்பட்டது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஸோ அது ஒரு மெமரிஸ், பேட் மெமரிஸ் ரீகிண்டில் பண்ணி எல்லார் மனசுலையும் அது பிரசித்தமாக வந்தது, என்னடா அது இப்படி ஆரம்பிக்கிறாங்களேன்னு. அது நியூசிலாந்து பிரச்சனை இல்லை, இந்தியா தப்பான டிசிஷன் எடுத்தாங்க. அவங்க அற்புதமாக போலிங் போட்டாங்க. நியூ கமர்ஸ் வச்சுட்டு மேட் ஹென்ரி வச்சுட்டு சூப்பராக போலிங் போட்டு நல்லா இப்போ சீனியர் பவுலர் சவுதி அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு நம்மளை அடிச்சு சாதிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது இன்னிங்ஸில் நம்ம பந்த் கில் பேட்டிங்லாம் பார்த்தோம். பட் டூ மச் டு டூன்ற மாதிரி சால்வேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. பெரிய மவுண்டன் டு கிளைம்பு. நல்லா ஆடினாங்க செகண்ட் இன்னிங்ஸில். அந்த பண்ண தப்பை ரியலைஸ் பண்ணி நல்லா ஆடி ரிகவர் பண்ணுறதுக்குள்ளே டேமேஜ், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பண்ண புவர் பேட்டிங்கில் டேமேஜ் இன்ஃப்ளிக்ட் ஆயிடுச்சு. அதனால் அடிப்பட்டாங்க 1-0. ஓகே, அதுக்கப்புறம் என்ன போச்சு, கேரவன் உருண்டு பூனாக்கு போச்சு. பூனாலையும் அதுக்கப்புறம் மும்பை ரெண்டுமே வெஸ்ட் ஜோனில், அங்கே மழை கிடையாது, மான்சூன்லாம் முடிஞ்சிட்டு ஒரு மாதிரி கண்டிஷன்ஸு சாதகமாக இருக்கும்னு நினச்சிட்டு இவங்க டேர்னிங் ட்ராக்ஸு ப்ரிப்பேர் பண்ணாங்க. அது ப்ரிப்பேர்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. மெயினாக ட்ராக்கை ப்ரிப்பேர் பண்ணணுன்னா க்யூரேட்டர் கிரவுண்ட்ஸ்மேன்லாம் சொல்லலாம், நல்லா தண்ணி பாய்ச்சி வெயில் நல்லா காஞ்சிதுன்னா கட்டாந்தரையாக ஆகிடும். அதுதான் ப்ரிப்பரேஷன் பேர். அது பாசிட்டிவான விஷயம். அண்டர் ப்ரிப்பேரிங்னா என்னென்னா தண்ணியே காட்ட மாட்டாங்க, அப்படியே அந்த வானம் பார்த்த மாதிரியே இருக்கும். வெயில் அடிக்கிற அடிக்கிற அப்படியே கிராக்ஸ் டெவலப் ஆகும். போக போக அதே பிச்சில் ஆடினிங்கன்னா போக போக ஸ்பின்னர்ஸ் நிறைய வந்துடுவாங்க. இந்தியாவுக்கு வேறு பிரசித்தமான நிறைய போலர்ஸ் இருக்காங்க. சென்னை சேர்ந்த வாஷிங்டனுக்கு ஒரு கம்பேக், அதை ரியலைஸ் பண்ணிட்டு டக்குன்னு கம்பீரோட பிரெயின் வேவ்னால அகர்கர்ட்டையும் ரோஹித்தையும் பேசிட்டு வாஷிங்டன், நம்ம வாஷிங்டனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஆஃப்டர் 3 இயர்ஸ் கிடச்சிது. அவர் அட்டகாசமாக போலிங் போட்டு பண்ணார். தவிர அதுக்கும் அப்பாற்பட்டு இந்தியன் பேட்டிங்கு நான் சொன்ன மாதிரி அந்த ரஸ்ட் இருந்ததுனால குதூகலம் இல்லை. வாஷிங்டன் அட்டகாசமாக ஆடினார், ஒரு 2 பேர் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. தவிர மற்றவங்களுக்கு அந்த அளவுக்கு குதூகலம் இல்லாததுனால, அந்த சப்போர்ட்டிங் கேஸ்ட் சரியில்லாததுனால சாண்ட்னர்னு நம்ம சிஎஸ்கே பிளேயர் லெஃப்ட் ஆர்மர் அட்டகாசமாக ஆடி டெஸ்ட் கிரிக்கெட்லேயே 3-4 தான் பெஸ்ட் எடுத்தவர் வந்து 13 விக்கெட் எடுத்துட்டார் ஒரே கேமில். ஸோ அது நம்ம அடிப்பட்டோம் பூனால.
ஒரு கலெக்டிவ் ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி போச்சு. சீரீஸ் போயிட்டு அதே ஒரு கன்னத்தில் சரியான அரை இந்தியன் டீமுக்கு. ஏன்னா 2-0 3 மேட்ச் சீரீஸில், 5 மேட்ச் சீரீஸில் 2-0 அடிபட்டிங்கன்னா கூட பாக்கி 3 வின் பண்ணலாம், எதாவது பண்ணி 3-2 அடிக்கலாம். ஆனால் இது 3 மேட்ச் சீரீஸில் மாட்டின்ட்டாங்க இந்தியா. அதுக்கப்புறம் மும்பைக்கு போச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், சீசன்டு கிரிக்கெட்டை ஃபாலோ பண்ணவங்க தெரியும், சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸ் இன்வால்வ்டு இதில். வேர்ல்டு சாம்பியன்ஷிப் இப்போது நம்ம லண்டனில் லார்ட்ஸில் நடக்க போகுது. ஏற்கனவே 21ல் நியூசிலாந்து அடிப்பட்டோம் ஃபைனலில், 23ல் திருப்பி ஆஸ்திரேலியாட்ட அடிப்பட்டோம். ஹெட்டுன்ற ஒரு பிளேயர்கிட்ட மாட்டிக்கினோம் ரெண்டாவது வாட்டி அதே வருஷத்தில் 23ல். இப்போ 25ல் திருப்பி லண்டனில் நடக்கும்போது, லார்ட்ஸில் நடக்கும்போது அதுக்கு தான் அந்த பாயிண்ட்ஸ்க்கு அடித்தடி. இந்தியாவுக்கு வலுக்கட்டாயம் அந்த ஹோம் பாயிண்ட்ஸு தேவை. ஏன்னா ஹோம் கண்டிஷன்ஸு, அந்த ஸ்பின் ட்ராக் அது இது போட்டு சிமுலேட் பண்ணி வின் பண்ணலாம் பார்த்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒர்க் அவுட் ஆகல. மூணாவது மேட்சானு வின் பண்ணலாம்னு நினச்சி வான்கடே ஸ்டேடியம் மும்பையில் எப்போவுமே ரெட் சாயில், நல்லா பவுன்ஸ் இருக்கும், நல்ல டேர்ன் இருக்கும். பட் என்னென்னா அவங்க நியூசிலாண்டோட கான்ஃபிடென்ஸு ஒரு மாதிரி ஸ்கை ஹை வானத்தை நோக்கி போயிடுச்சு அவங்க நம்பிக்கை. நம்ம ஆளுங்க என்னென்னா நம்பிக்கையை பார்த்து சந்தேகப்பட்டுதான், சந்தேகமே நம்பிக்கை ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு விராட் கோலியாக இருக்கட்டும், ரோஹித் சர்மாவாக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மேட்ச் இங்கேயும் அங்கேயும் சுமார் ஆடினாங்க தவிர ஒரு top order batting melt down ஆகிடுது, அப்படியே கரைஞ்சிட்டாங்க ப்ரெஷரில். அது நியூசிலாந்து அட்டகாசமாக ஆடி 3-0 ஹிஸ்டாரிக் ட்ரையம்ப்பு. என்ன டவுன் சைட்னா பாயிண்ட்ஸ் வீணாக போயிடுது நமக்கு. நிறைய ஹோமில் தான் எப்போவுமே பாயிண்ட்ஸ் வின் பண்ணுவாங்க. இப்போ டோரை ஓப்பன் பண்ணி விட்டு நாளைக்கு சவுத் ஆப்பிரிக்கா வரலாம், ஸ்ரீலங்கா வரலாம், யார் வேணால் வரலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.